அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவமயம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே அவர் கௌரவமானவரா படிப்பறிவு கொண்டவரா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, லக்னம் மற்றும் லக்னாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ நட்பு கிரகங்களுடன் கூடியோ இருந்தால் அந்த ஜாதகர் தன்மானம் மிக்கவராக இருப்பார், அறிவில் சிறந்தவராக இருப்பார். தவிர லக்னம் மற்றும் லக்னாதிபதி நீசமாகவோ அஸ்தமனமாகவோ பகை கிரகங்களுடன் தொடர்பிலோ இருந்தால் அந்த ஜாதகர் கௌரவத்தை பற்றி கவலைப்பட மாட்டார், அறிவில் குறைந்தவராக இருப்பார். மேலும் மற்றவர்களின் மனநிலையை பொருள்படுத்த மாட்டார். இவ்வாறாக லக்னம் மற்றும் லக்னாதிபதியின் நிலையை கொண்டே ஒரு ஜாதகர் எந்த மாதிரி தன்மை கொண்டவர் என்பதை நன்கு அறியலாம். நன்றி.